அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. 2026வது வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த ராசி வந்து மேச ராசி. மேச ராசிக்கு நல்லா புரிஞ்சுங்க, மேச ராசிக்காரங்க எப்பவுமே துணிச்சல், அதிவீர செயல்கள், சரிங்களா, நம்பிக்கையுடன் இருப்பது, உழைப்பால் முன்னேறி வரக்கூடிய அமைப்பு, மருத்துவம், இராணுவம், இன்ஜினியரிங், கட்டிடம், பொறியியல், அதிகாரம், விளையாட்டு, இதிலெல்லாம் சாதனை செய்யக்கூடிய அசாத்திய துணிச்சல் கொண்டவங்க மேசராசிக்காரங்க. இந்த மேசராசிக்கு இந்த 2026வது வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுப விரய செலவு நடந்துக்கிட்டே இருக்கும். 2026 முழுக்க நல்லா தெரிஞ்சுங்க, மேசராசிக்காரங்களுக்கு சுப விரய செலவு நடந்துட்டு இருக்கும். உதாரணத்துக்கு மனை வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டை வந்து சீர்திருத்துறது, அதாவது இந்த பராமரிப்பு வேலைகள், மராமத்து வேலைகள்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வேலை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மேசராசிக்கு 2026ல நடக்கும். நிலபலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். நல்லது கவனிச்சுங்க. அண்ணன் தம்பி இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு முறைகள் வந்து சரி செய்யப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு தொடக்கம் வந்து இந்த 2026ல நடக்க போகுது. அதே மாதிரி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். நல்லா கவனிச்சுங்க, நீங்கள் ஒரு தொகையை மிகப்பெரிய அமைப்பில் விரயம் செஞ்சே ஆகணும். அதனால தான் உங்களை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மனை வாங்க சொல்கிறேன், வீடு கட்ட சொல்கிறேன், ஓகேங்களா, பராமரிப்பு வேலை செய்கிறேன். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த மின்சார வாரியத்தால் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் களையப்படும். யாருக்காவது மருத்துவ ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த அந்த மருத்துவ ரீதியாக வரக்கூடிய பாதிப்பு சரி செய்யப்பட்டு அவங்களுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கால் பாதம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, இதயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அதெல்லாம் சரி செய்யப்படும். மெயினாக கடன் சார்ந்த ஒரு விஷயம். கடன் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்கணத்துக்கு ஒரு அலையாத விருந்தாளியாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த கடன் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த 2026ல 100% இருக்கு, சரிங்களா. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு வருஷமா 2026 அமையும், நீங்கள் சுப விரயத்தை செய்யும் பட்சத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசின்னாவே நம்மளுடைய இந்த வட தமிழகம்னு சொல்லுவாங்க பாருங்க, வேலூர் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் இந்த தருமபுரி, திருவண்ணாமலை, இதை சார்ந்த அந்த ஏரியாக்களுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வந்து இந்த மாவட்டங்கள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஏரியா ஒரு பேசப்படக்கூடிய பொருளாகும். நான் போன ராகுகேது பயிற்சிக்கு திருச்சி வடக்கு மாவட்டம், நான் சொல்றது புவியியல் ரீதியாக, நான் அரசியல் ரீதியாக சொல்லலை, திருச்சி வடக்கு பகுதி, திருச்சிக்கு ரெண்டு இருக்கு, திருச்சி வடக்கு தெற்குன்னு இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நான் சொல்லும்போது திருச்சி வடக்கு பகுதி, கரூர், நாமக்கல் தெற்கு பகுதி, இதில் இந்த மாவட்டங்கள்லாம் பேசப்படக்கூடிய பொருள் ஆகும் 2025 அப்படின்னு சொன்னேன். அதே அமைப்புல பேசப்படக்கூடிய பொருள் ஆயிருச்சு. அதே மாதிரி அமைப்பு இந்த வருஷமும் சில மாவட்டங்களுக்கு இருக்கு, அதையே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? மேசராசிக்காரங்க சுப விரயம் செய்தால் தப்பித்துக் கொள்வீர்கள். 2026 மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தை தரும். 2026 ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துக்கலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க அழகா பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்க. குடும்பத்து மேல ஒரு கண்ணு இருக்கும், பணம் காசுகளை தான் அவங்களோட எண்ணம் செயல்பாடுகள்லாம் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா, இவங்களுடைய வாழ்க்கை வந்து 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையாகும், குழந்தை பிறக்கும். ஓகேங்களா? குடும்ப விருத்தி ஆகும். ஓகேங்களா? தன விருத்தி, தானிய விருத்தி, சம்பத்து விருத்தி எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இதுல இன்னொரு அமைப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியில வந்து சந்திரன் உச்சமடைறதுனால தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொத்துக்கள் இதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த 2026 தீரும். எனக்கு எங்க அம்மா சொத்து ஒன்று இருக்குங்க, விற்கவே முடியலங்க, இப்ப வித்தரலாம் 2026. எங்க அம்மாவுக்கு எனக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குங்க, நான் எங்க அம்மா என்கிட்ட பேசுறதே இல்லை, அல்லது நான் எங்க அம்மா கிட்ட பேசுறதே இல்லை, அதெல்லாம் 2026 சரி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பொதுவாக உங்களுக்கு கடன் வாங்குறது அதிகம் பிடிக்காது, இருந்த போதிலும் சில தேவைகளுக்காக கடன் வாங்குவீங்க. அந்த கடன் வந்து உங்களுக்கு பூர்த்தி, அதாவது அடைஞ்சு வரக்கூடிய தன்மை 2026 உண்டு. கண் சார்ந்த நோய், பல் சார்ந்த நோய், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சே கொஞ்சம் சாமர்த்தியமா அழகா பேசணும். இந்த மாதிரி இருந்துச்சுங்கன்னா உங்களுக்கு இந்த 2026வது வருஷம் மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். இன்னொன்று ஒன்று, லாபம் சீரான ஒரு வகையில உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எந்த வகையிலையும் லாபம் வந்து தடைப்படாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உடல்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை, குறிப்பாக LDL கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி சளி பிடிக்கிறது, இதனால ஒரு பெரிய பாதிப்பு அடைகிறது, இந்த மாதிரி விஷயம், இந்த மார்பு எலும்பு வலிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 2026க்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இப்ப இருக்கு, இனிமேல் அது இருக்காது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி முழங்கால் பகுதி, கண்டக்கால் பகுதி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து தான் சரியாகும். 2026வது வருஷம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்கள் மருத்துவம் செலவு சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு சிறிய தொகையை செலவு செய்ய போறீங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கை, மிகப்பெரிய ஒரு தன வரவு, இதெல்லாம் 2026 உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சகோதர வழி அவங்க அளவில் இருக்கக்கூடிய சில பல கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு இந்த 2026 நீங்களும் உங்களுடைய சகோதர உறவுகளும் மிகப்பெரிய ஒரு அமைப்பில் ஒற்றுமையாக இருக்க போறீங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறவுகள், உங்களுடைய அப்பா சொந்தம், அம்மா சொந்தம், இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கம் இல்லாமல் இருந்தால் 2026 மட்டும் இல்லை, எல்லா வருஷமும் உங்களுக்கு பொற்காலம் தான் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த 2026 சென்னை மாவட்டம், திருவள்ளுவர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா அவங்க ஏரியாவில் விவசாயம் நல்லா இருக்கும். உணவு சார்ந்த பொருட்கள் இந்த 5 மாவட்டத்தில், சென்னையை விட்டுருங்க, சென்னையில் விவசாயம்ங்கிறது இல்லை, ஓகேங்களா. ஆனால் சென்னைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் செம்ம விவசாய பகுதி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த ஒரு அமைப்பில் இருக்கு. ஆனால் சென்னை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். வருமானம், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை முறை, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புக்கு ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டம் பக்கத்துல இருக்கிற மாவட்டங்கள்லாம் அப்படியே நீங்க இணைச்சுக்கணும், ஓகேங்களா. இந்த பகுதியிலலாம் வருமானம் உயரப்போகுது, விவசாயம் நல்ல செழிப்பா வரப்போகுது, எல்லார் வீட்லயும் சந்தோஷம் பொங்க போகுது இந்த 2026 ரிஷப ராசிக்காரங்க இந்த மாவட்டத்துல இருக்கிற பட்சத்துல. ஓகே, நம்ம இந்த 2026 மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எதையுமே சென்சிட்டிவா பார்க்கக்கூடியது மிதுனம், புதனுடைய வீடு இல்லைங்களா, ஓகேங்களா. தைரியம், வீரியம், டாக்குமெண்டேஷன், தகவல் தொடர்பு, இளைய சகோதரம், இதை சார்ந்த ஒரு வகையில ஒரு மிகப்பெரிய ஆதாயம் அடையக்கூடிய புதன், ஜோதிடம், கணக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், இதில் ரொம்ப அதிக ஈடுபாடு கொண்ட மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 மிக மிக சிறப்பான ஒரு வருஷமா இருக்கும். தொழில் மாற்றம் உண்டு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தொழில் மாற போறீங்க, இடம் மாற போறீங்க. தொழில் மாற்றமும் இடம் மாற்றமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும். சகோதர வடிவில் இப்ப இருக்கிற அந்த ஒரு மனக்கசப்பு நீக்கப்படும். எப்போ? கடைசியில 2026 ஜனவரியில, 2026 டிசம்பர்ல இந்த மனக்கசப்புகள் நீக்கப்படும். பத்திர பதிவுல ஏதாவது பிரச்சனை, ஒரு இடம் விற்க முடியல அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த 2026 அந்த இடம் விற்கப்படும், ஓகேங்களா. மாமன் வகையில் வரக்கூடிய அந்த உறவு முறைகள், அந்த தயவு, அவங்களால வரக்கூடிய முன்னேற்றம், இதெல்லாம் நல்லா இருக்கும். கடன் வந்து உங்களுக்கு தீரவே தீராது. இந்த 2026 கடன் முடிஞ்ச வரைக்கும் வாங்காம தவிருங்க, சரிங்களா. யாருகிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இதை பண்றேன் அதை பண்றேன்ட்டு தயவு செஞ்சு வாக்கை மட்டும் கொடுத்துடாதீங்க. அந்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். மற்றபடி இந்த 2026 உங்களுக்கு ஆவரேஜா நல்ல பலன்களை தரக்கூடிய, ஏன்னா வருடம் ஆரம்பிக்கும் போது இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு தனவரவு, தானிய வரவு, சம்பத்து, தனம், குடும்பம், வாக்கு, குடும்ப விருத்தி ஆகட்டும், பணங்காசு சேரட்டும், வீடு குடும்ப குதூகலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, சில பேருக்கு அரசாங்க வகை ஆதாயம் கிடைக்கும். இது போன வருஷம் வரைக்கும் 2025 வரைக்கும் நான் பணமே சம்பாதிக்கல அப்படின்னு சொன்னவங்க கூட 2026 வருஷத்துல மிகப்பெரிய அளவுல நீங்க வருமானத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இந்த மிதுன ராசிக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த 3 மாவட்டங்கள்ல நீங்க இந்த மிதுன ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முறை மிகப்பெரிய அளவில் யோகத்தை தரும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஐடி ஃபீல்டில் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும். தகவல் தொடர்பு, நம்மளுடைய ப்ரௌசிங் சென்டர் இதை சார்ந்த ஒரு வகையில் ஒரு நல்ல ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.